Friends, welcome to S T M VLOGS.
Welcome.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் பொங்கல் சந்தை தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் காய்கறி விலையெல்லாம் ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க. நம்ம வந்து ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். கூறுலையும் விற்கும், எடை போட்டும் தருவாங்க. நல்ல மலிவாக கிடைக்கும். கிட்டத்தட்ட பதினெட்டு பட்டி சொல்லுவாங்கள்ல, அந்த சுற்று வட்டார கிராம மக்கள் அனைவரும் வந்து இந்த சந்தையில் வந்து காய்கறி வாங்கிட்டு போவாங்க. செம்ம கூட்டமாக இருக்கும். நாங்கள் போன டைம் எவ்வளோன்னா ஒரு மூன்றரை டு நாலு நாலு மணிக்கு நாலரை மணி இருக்கும் நாங்கள் போனது. அப்போ தான் நாங்கள் போனோம். எல்லாமே மலிவு. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் வந்து காய்கறி ரேட்டு கூட, ஏன்னா அந்த பொங்கலுக்காண்டி கொஞ்சம் கூட வந்தது ரேட்டு. பாருங்கள், நல்ல தரமாகவும் இருக்கும். காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடக்கும் கிடைக்கும் எங்கள் ஊர் சந்தையில். பாருங்கள், எவ்வளோ நம்ம நபர்கள் வந்து எவ்வளோ காய்கறி வாங்கிட்டு போகிறாங்க போகிறாங்க சந்தைக்கும். பாருங்கள், நல்லா ஒரு இதாகவே இருக்கும், ரொம்ப மலிவாகவே இருக்கும். இந்த தேங்காய் மூணு இருபது ரூபா தான். த வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது ரூபா தான். ரெண்டு ஒன்றரை கிலோ பல்லாரி வந்து ஐம்பது ரூபா தான். ரொம்பவே மலிவாக இருந்தது. நான் வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி எப்போவுமே நான் வாங்கி ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் பண்ணி வச்சுக்குவேன்.
எங்கள் ஊரில் எப்போவுமே வார வாரம் சந்தை ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் சந்தையே.
ஆமாம், வாழைக்காய் வந்து பத்து ரூபாய்க்கு நாலு வாழைக்காய். இது மாதிரி நம்ம திண்டுக்கலாம். இதெல்லாம் கூறு பத்து ரூபாய் இருபது ரூபா தான் இந்த கூறு. நாங்கள் எப்போவுமே இந்த பாட்டிகிட்ட தான் வந்து வாழைப்பூ வாங்குவோம். நல்லா மலிவாகவே கொடுப்பாங்க. இந்த வாழைப்பூ ஒன்று பத்து ரூபா தான். ஒரு பூ வாழைப்பூ நம்மளுக்கு வேணுங்கிறது நம்ம வாழைத்தண்டு என்னென்ன நம்மளுக்கு தேவையோ நம்ம அதை நம்ம வாங்கிக்குவோம். இந்த பூ ஒன்று நல்லா ஃப்ரெஷ்ஷான பூ பத்து ரூபா தான். ரெண்டு பப்பாளி இருபது ரூபா. நம்ம இதே கடையில் வாங்க போனால் கிலோ ஒரு கிலோ நாற்பது ரூபா சொல்லிடுவாங்க, ஒரு கிலோ வரும். ஆமாம், இப்போ தான் நாங்கள் வந்தனால ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கிறோம். ஹாசிப்பும் நானும் தான் வந்தோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள்,
இது லைவ்லேயும் ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே வாங்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொன்றா.
பையன் வந்து தூக்கவும் மாட்டேங்கிறான். இந்த பாட்டியெல்லாம் நம்ம வந்து உழைச்சி சாப்பிட்ணும்னு இந்த இந்த பாட்டிகிட்ட தான் நான் வந்து எப்போவுமே ரெகுலராக வாங்குவேன். காய்கறியும் நல்லா தரமாகவும் கொடுப்பாங்க. இந்த வயசான பாட்டிகிட்ட தான் நான் வாங்குவேன். அவங்க அந்த வயசில் நம்ம வந்து உழைக்கணுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியால் இருக்குது. வெங்காயம் வாங்கியாச்சு. வெங்காயம் இந்த மற்ற பொருள்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், வெங்காயம் வந்து சூப்பர் வெங்காயம் நாற்பது ரூபா தான் கிலோ. இதெல்லாம் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபா. எலுமிச்சையெல்லாம் பத்து ரூபா தான். பச்சை மிளகாய் மற்ற காய்கறிகள்லாம் பத்து இருபது ரூபா. கூரெல்லாம் ரொம்ப விற்காது எங்கள் ஊரில் எப்போவுமே. இதெல்லாம் வந்து கூறும் விற்கும், கிலோவாகவும் கொடுப்பாங்க இந்த காய்கறியெல்லாம். பாருங்கள், எங்கள் ஊர் வாரசந்தை. ஆமாம்,
பொங்கல்னால அது ஒரு கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் வார சந்தையில்.
அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அனைவர் பாருங்கள், இந்த இதெல்லாம் காய்கறியெல்லாம். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், எல்லாமே வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள்,
இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிறையா வீடியோ வரோம். வந்து மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இதெல்லாம் வெறும் பத்து ரூபா தான். நம்மளுக்கு இந்த இந்த கோலம் போடுவாங்கள்ல, இந்த கோலப்பொடியெல்லாம் ஒரு பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா தான், ரொம்பலாம் இல்லை, வெறும் அஞ்சு ரூபா தான். இந்த புடலங்காயெல்லாம் வந்து இருபது ரூபா, ஒவ்வொரு தட்டும் வந்து இருபது ரூபா. நம்மளுக்கு வந்து நம்ம வேணுங்கிறது நம்ம பத்து ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இருபது ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த இதை எடுத்துக்கலாம். இந்த சொரைக்காயெலாம் ஒரு சொரைக்கால் சொரைக்காய் வந்து பத்து ரூபா தான். இது ரொம்பலாம் விலை கிடையாது, பத்தே ரூபா தான். நான் ஒரு சொரக்காய் வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம தை திருநாளுக்கு வந்து நம்ம பல காய்கறி போட்டு சாம்பார் வைக்கிறனால எல்லா காய்கறியும் வேணுங்கிறனால நான் ஒரு சொரக்காய் வந்து வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், அந்த இது நம்ம கடையில் வாங்க போனால் முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. இது நம்ம சந்தையில் கிடைக்கிறனால விலை மலிவாகவும் நல்ல தரமாகவும் நம்மளே பார்த்து நம்ம வாங்குறனால நல்லா நிறைய கிராமத்து காய்கறிகளும் வரும் எங்கள் எங்கள் ஊர் சந்தைக்கு. அதனால் நாங்கள் வந்து இதை இதை எப்போவுமே நான் வாரம் வாரம் சந்தைக்கு போய் வாங்கிக்குவோம். நம்ம வந்து சந்தைன்னு நினைக்கக்கூடாது, நல்ல பொருளெல்லாம் நல்ல தரமாகவே வரும் எங்கள் ஊர் சந்தைக்கு. காலிஃப்ளவர்லாம் ஒரு காலிஃப்ளவர் முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா தான் இந்த காலிஃப்ளவர்லாம். ஏன் மளிகை பொருள் வேணுங்கிறவங்களும் மளிகை பொருளும் வாங்கிக்கலாம். எங்கள் ஊர் சந்தையில் மளிகை பொருளும் கிடைக்கும், எல்லாமே வாங்கிக்கிருவாங்க. கிராமத்து உள்ளவங்களாம் வந்து மளிகை பொருளையும் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் வந்து நல்லாவும் குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இந்த பூண்டு கிலோ இரநூத்தம்பது ரூபா தான். நாங்கள் அரை கிலோ வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோ பூண்டு வாங்கிக்கிட்டோம். எல்லாமே வாங்கியாச்சு. நம்ம நம்ம என்ன கருவாடுகளும் கிடைக்கும், நல்ல நல்ல கருவாடுகளும் கிடைக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடுனா
கருவாடெலாம் நல்லாவே கிடைக்கும். பூவு நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கலாம். மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு வந்து பொங்கல் வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். கிலோ உருளைக்கிழங்குலாம் நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா முப்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், முப்பது ரூபா. நம்மளுக்கு தேவையான நம்ம என்ன குவாலிட்டியில் நமக்கு வேணுமோ அதே மாதிரி நம்ம வாங்கிக்க வேண்டியது தான். எடை போட்டு எடை போட்டு வச்சுக்குவாங்க. அதெல்லாம் பத்து ரூபா தான். அந்த கேரட் வந்து பத்து ரூபா தான். இந்த கடை வந்து பேக்கரி வந்து சிப்ஸு கடை.
சிப்ஸு கடை
நம்ம வேணுங்கிறத நம்ம வாங்கிக்கலாம். நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே நல்லா இருக்கும். இந்த ரஸ்க்கு, இந்த வரிக்கின்னு சொல்லுவாங்கள்ல, ஊட்டி வரிக்கி, நாங்கள் வறுக்கி வாங்கினோம்.
வறுக்கி நாங்கள் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு, குவாலிட்டிலாம் நம்ம வந்து சந்தை கடைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ தரமாகவே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே இருக்கும். நான் வந்து ஒரு பாக்கெட் எப்போவுமே பசங்களுக்காண்டி வாங்கிடுவேன். அதையும் நான் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன்.
இப்போ ஹாசிப் பேசும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏழரை மணி முடியுமே எங்கள் சந்தையில் கூட்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. எங்கள் சந்தை காலையில இருந்தே ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இருந்து ஒரு எட்டு மணி முடியுமே சந்தை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் சுற்று வட்டாரத்து அனைத்து கிராம மக்களும் வந்து வாங்குறதுனால நம்மளுக்கு வந்து இந்த சந்தையில் எல்லாமே கிடைக்கும். விலை வந்து காலையில் வந்து எட்டு மணி ஏழரை மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு ஒரு எட்டு எயிட் ஓ கிளாக் முச்சுக்குமே வந்து எல்லாமே விற்கும். எல்லாமே விற்கும். நம்ம என்ன வேணுமோ எல்லா கடையுமே இருக்கும்.
செருப்பு கடை கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு என்ன நல்ல பெரிய சந்தையாகவும் இருக்கும் எங்கள் ஊர் சந்தை. எல்லாமே கிடைக்கும். நம்ம கிடைக்காதங்கிற பொருளே கிடையாது, எல்லாமே கிடைக்கும். செப்பல், நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம் என்ன வேணுமோ, நம்மளுக்கு என்ன வேணுமோ, என்ன தேவையோ, முறு முறுக்கு, அதிரசம் என்ன தேவையோ நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லாவே கிடைக்கும். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் bus stand friends.
எங்கள் ஊர் bus stand friends, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஃப்ரெண்ட்ஸ்.
இது அன்னவாசல். ஆமாம், எங்கள் ஊர் வந்து அன்னவாசல் தான். பாருங்கள், அதே எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. நாங்கள் எல்லாமே வாங்கிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். வர்ற வழியில் வீட்டுக்கு வந்து கரும்பு பசங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து கரும்பு வாங்கணும். அதையும் ரேட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே போவோம். வாங்க, இதுதான் எங்கள் ஊர். பாருங்கள், இது ஒரு கட்டு வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க. ஆனால் வந்து விலை மட்டும் கூடன்ட்டு நாங்கள் வாங்கலை. இது வந்து ரொம்ப ரேட்டாக இருக்குன்னு வாங்கலை.
முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முந்நூற்றி ஐம்பது சாரி முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்களாம். எல்லாருமே வந்து கரும்பெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் கடைவீதி. கரும்பெல்லாம் பாருங்கள்.
இங்கே ஒரு கரும்பு ஃப்ரெண்ட்ஸ்
இங்கே இருக்கிறதுல தான் நாங்கள் வாங்கினோம். இது இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு.
வாழைக்காய் ஃப்ரெண்ட்ஸ்,
வாழைக்காய் பத்து ரூபா, இந்த தேங்காய் இருபது ரூபா, அது பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா.
புடலங்காய் பத்து ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ புதுசு ஃப்ரெண்ட்ஸ்
வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ தான், அதுவும் பத்து ரூபா. இது வந்து இருபது ரூபா தான் இந்த ரெண்டு பப்பாளி பழமும்.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
சவு சவு இருபது ரூபா. இது ஒரு கிலோ இருக்கும், ஆனால் இருபது ரூபா தான். நம்மளுக்கு வேணுங்கிறது தான் நான் வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் வீட்டில் காய்கறி இருந்தனால பத்து ரூபா தான் அந்த முள்ளங்கி.
முள்ளங்கி, கேரட் பத்து ரூபா,
அந்த கேரட் பத்து ரூபா,
பீன்ஸு பத்து,
அந்த பீன்ஸு இருபது ரூபா, இருபது ரூபாய்க்கும்.
பத்து ரூபாய்க்கு ரெண்டு பத்து ரூபா வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ரெண்டு பத்து ரூபா, இருபது ரூபா அந்த பீன்ஸு. அந்த வெங்காயம் கிலோ நாற்பது ரூபா. சின்ன வெங்காயம் தான் நான் வாங்கினேன். பல்லாரி வீட்டில் இருக்கவும் நான் வாங்கலை இந்த டைம். அப்புறம் என்ன வாங்கியிருக்கோம் அந்த பையில் பாருங்கள். இந்த பூண்டு ஒரு கிலோ வாங்கினோம். இன்னொரு அரை கிலோ எங்கள் தம்பி வீட்டுக்கு கொடுத்தாச்சு.
இரநூத்தி உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ்
உருளைக்கிழங்கு அரை கிலோ, வீட்டில் கிழங்கு இருந்தனால அரை கிலோ மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன்.
பத்து ரூபா,
வந்து அரை கிலோ வந்து இது இருபத்தஞ்சி ரூபா, கிலோ ஐம்பது ரூபான்னு. இது வந்து பத்து ரூபா தான். இந்த சொரைக்காய் வந்து பத்து ரூபா தான். நாளைக்கு வந்து இந்த புதினா கொத்தமல்லியும் பத்து ரூபா தான், வெறும் பத்து ரூபா தான்.
பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். புதினா கொத்தமல்லி நிறையாவே தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிறையாவே தருவாங்க எங்கள் ஊர் சந்தையில்.
இந்த அவரைக்காய் பத்து ரூபா. இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா. முப்பது ரூபா. ஏன் ஹசிப்பு முப்பது ரூபா? ஆமாம், முப்பது ரூபா. இந்த கத்திரிக்காய் வந்து முப்பது ரூபா. இன்னொரு சைடெலாம் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா விற்றாங்க. இந்த சைடு நாங்கள் வந்து வாங்கினோம் ஒரு கிலோ முப்பது ரூபா தான் இது. ஆமாம், இவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதான். தக்காளி பழம், தக்காளி ஒரு கிலோ முப்பது ரூபா. இதுதான் நாங்கள் இந்த வாரம் வந் வாங்கின சந்தை பொருள். ஆமாம், இது வந்து எல்லாமே சேர்த்து எல்லாம் ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா வந்திருக்கும். ஆமாம், எல்லாமே பூண்டு மற்ற பொருள்லாம் வாங்கினதுனால.
இது வந்து கரும்பும் சேர்த்து வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், கரும்பு ஒரு கட்டு, அது இரநூத்தம்பது ரூபா. ஆமாம், நம்ம எல்லாமே பொங்கலுக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு சரக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆசிப், நீ பேசு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைபையும் பண்ணி விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறையா ஜாமான் தான் இந்த வாரம் வாங்கியிருக்கோம். ஏன்னா நாளைக்கு பொங்கலில் ஃப்ரெண்ட்ஸ், அதனால பொங்கலுக்கு நிறையா தான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்க. Tata, bye bye.
Thanks for வாட்சிங். Bye bye friends.